ஆண்டவன் அறிய நெகில் ஒரு துளி மஞ்சம் இல்லை அவனன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை ஆண்டவன் அறிய நெஞ்சில் ஒரு துளி மஞ்சம் இல்லை அவனன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை மனிதனம்மா அம்மா எயங்குகிறேன் தவறுக்கு துணிந்த மனிதன் மண்ணில் நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு ஒன்று மன சாட்சி ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா அதுதான் உள்ளத்தில் காட்சி அம்மா உண்மைக்கு சாட்சியம்மா